அத்தான் அன்றைக்கி சுண்டைக்காய் துவையல் அரைச்சி கொடுத்தேன்ல உங்களுக்கு, அது என்ன நான் அன்றைக்கி எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இன்னொரு வாட்டி அவங்களுக்கும் சொல்லிடுங்க.
ம்.
வீடியோ பார்க்குறாங்களா அவங்களுக்கு சொல்லுங்கள்.
சுண்டைக்காயை நான் நல்லா அரிஞ்சிட்டு கழுவிட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்டு உளுத்தம் பருப்பு கொஞ்சோண்டு வறுத்துக்கிட்டு தேங்காயும் வச்சுக்கலாம்.
தேங்காய் வச்சுக்கலாம்,
தேங்காய் வச்சுக்கலாம். மிளகா, புளி, உளுத்தம் பருப்பு, அந்த சுண்டைக்காய் வதக்கினது, பெருங்காயத்தை பொரித்து வச்சுக்கிட்டு ஒரு நல்லா பூண்டு உரித்து அதையும் வச்சு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடு. துவையல் மாதிரி சட்னி மாதிரி நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு.
சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அப்போது சாப்பாட்லேயும் போய்ட்டு சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
100 கிராம் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக புது சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை எடுத்து இப்போ நல்லா கழுவிட்டு அரிஞ்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டாக அரிஞ்சிக்கலாம், இல்லை துக்குனோண்டு கீந்து கூட நீங்கள் அரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கழுவிட்டு இப்படி கூட அரிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக இப்படி கூட இப்போ இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உந்துட்டு கூட வச்சுக்கலாம். வச்சு நல்லா கழுவிட்டு அரிங்க. அரிஞ்சிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நான் இதை அரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சுண்டைக்காய் துவையலுக்கு பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டு அப்புறமா சுண்டைக்காயை போட்டு வதக்கிக்கலாம். இதை இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு சுண்டைக்காய் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூனு. அதில் சுண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கணும், இல்லைன்னா நல்லா வதக்கலைன்னா கசக்கும். இந்த சுண்டைக்காய் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய பல்லாக தான் இருக்குது. அதை சேர்த்து அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கிட்டா இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். மாற்றிக்கிட்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சட்டி சூடானதுக்கு பிற்பாடு இந்த ஒரு 50 கிராம் வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துக்குவோம். மிளகாய் வந்து ஒரு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அது துவையல். நம்ம சாப்பாட்டில் தானே போட்டு சாப்பிட போகிறோம், அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கணும். அதனால் நான் ஒரு 10-12 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ சுண்டைக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. ஆனால் கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும் அது. இப்போ உளுந்தை கொட்டிக்கலாம்.
இந்த உளுந்தோட இந்த மிளகாயும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். யாருக்குமே நீங்கள் பிள்ளைங்களுக்கா பெரியவங்களுக்கா சொன்னீங்கன்னா தான் தெரியும் சுண்டைக்காய் துவையல்னு. சொல்லலைன்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. சில சுண்டைக்காய் சில பேருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நான் சுண்டைக்காயில் எவ்வளோ சத்து இருக்குன்னு அதையும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சுண்டைக்காய் நான் விடவே மாட்டேன். எங்கே இருந்தோ சுண்டைக்காய் கொண்டு வந்துடுவேன். எங்கே இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவேன் சுண்டைக்காய். சுண்டைக்காய் அப்படி பிடிக்கும் எங்களுக்கு. ஏதோ ஒரு வழியில் குழம்புல போட்டோ துவையலோ எப்படியோ நாங்கள் சுண்டைக்காய் சேர்த்துக்கிட்டே தான் இருப்போம். நாங்கள்
சுண்டைக்காய் கசக்குதுன்னு திங்க மாட்டாங்க. அது வந்து செய்கிற பக்குவத்தில் நம்ம செஞ்சோம்னா அது கசப்பெல்லாம் இருக்காது. நல்லா வதக்கிட்டோம்னா அது உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கும் நல்லது. இந்த மழை காலத்துக்கு வயிற்றால போகும், செரிமானம் ஆகாது. அதுக்கெல்லாம் இந்த சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. சில பேர் ஒதுக்குவாங்க வேண்டான்னு. சுண்டைக்காய் தான் அந்த வத்த குழம்புக்கு வறுத்து ஊற்றி வத்த குழம்பு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி சுண்டைக்காய் வந்து ஒரு நல்ல காய், வயிற்றுக்கு செரிமானம் கொடுக்குற காய் அது. அதை வச்சுக்கிட்டோம்னா நல்லது. சில பேர் இப்போ தொடவே மாட்டாங்க சுண்டைக்காயை. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சுண்டைக்காய். இதுக்கு
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களும் சாப்பிட்ருவாங்க.
இப்போது நம்ம சாப்பிட்டா பிள்ளைங்களும் சாப்பிடும். மல்லு கட்டி கொஞ்சம் ஊட்டி விடணும் அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு. அதுங்களுக்கு தான் அடிக்கடி ஏதாவது வயிற்றால போகும் கொள்ளும், அதுங்களுக்கும் ஊட்டி விடணும். சாதத்தில் போட்டு பிணைஞ்சி கொஞ்சோண்டு நெய் கலந்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ சுண்டைக்காய் துவையல் அரைச்சிருவோமா? அம்மியெல்லாம் கழுவி போட்டேன். பட்டை மிளகாய் வச்சுட்டு இந்த பெருங்காயத்தையும் இதோடய வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா அது ஒட்டி ஒட்டிக்கிட்டு அரைப்பட மாட்டேங்குது. இப்போ நல்லா மிளகாய் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ உளுந்தை வச்சு அரைச்சிக்கலாம். புளி பாருங்கள், நல்லா இவ்வளோ புளி, 100 கிராம் சுண்டைக்காய் நல்லா இவ்வளோ புளி வச்சுருக்காங்க. இதுதான் சாதத்தில் போட்டு சாப்பிட நமக்கு கரெக்டாக இருக்கும். காரம் புளிப்பு எல்லாமே உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு ஒரு கிலோ தூக்கலாக வச்சு தான் அரைச்சிக்கணும். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ சுண்டைக்காய் பூண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சிடுவோம். நான் ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலான்னு கொஞ்சம் அதிகமாக தான் அரைக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒன்றுமே செய்யாது. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா பிஞ்சு சுண்டைக்காயாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு அரைச்சிக்குவோம். அதோடய மிக்ஸி அரைக்கிறதோட இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், கெட்டே போகாது. அரைச்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ வலித்து எடுத்துக்கலாம். நிறையா இருந்துச்சா அதனால் நான் ரெண்டு பங்காக பிரித்து கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ மறுபடியும் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாத்துக்கும் தேவையான உப்பு வச்சிடலாம். உப்பை வச்சு அரைச்சி எடுத்துடலாம். உப்பு அதிகமாகலாம் இருக்காது, சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுனால ஒன்றும் இதாக இருக்காது. நீங்கள் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ரெண்டு வாட்டி ஆச்சு அம்மிலேயே அரைச்சாச்சு. அவ்வளோதான். இதையும் எடுத்து வச்சு உப்புல வச்சு சேர்த்து கலரி வச்சிடலாம். வாக்கையிலேயே சாப்பிடணும் போல இருக்கு. நல்லா சுட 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 சாதத்தை வடித்து மேலே எடுத்து வச்சு தூக்கிட்டு நல்லெண்ணெய் வெண்ணெய் விட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்றீங்களா அத்தை? சாப்பாடு ரெடி ஆகிட்டு.
கொஞ்சோண்டு வை.
துவையல் வைக்கவா?
உப்பு
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா? எல்லாம் கரெக்டாக இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உப்பு காரமெல்லாம் நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு. இதே மாதிரி செஞ்சு எல்லாரும் சாப்பிடுங்க. ரொம்ப சந்தோஷம். பாய்.